இது பேர் சிம்டி, சிம்டே அப்படிம்பாங்க. இதை ஒரு குரு கொண்டு வந்து நம்ம கையில் கொடுக்குறாரு. தேவையில்லாத கட்டுக்கதைகளை மக்கள் நம்பாதீங்க. பெணங்களை குத்தி சாப்பிட்றதோ பெணங்களை சாப்பிட்றதோ அகோரிகள் முறை அல்ல. இவங்க 8 அடி உயரமா இருக்காங்க. எனக்கு ரொம்ப பயமாகி நடுக்கமாகுது. அப்போ அவங்க சொன்னாங்க, மாதாஜி பிரணாம். அவ கையெடுத்து கும்பிடும்போது ஏதோ நம்மளை வணக்கம் தான் சொல்றாங்க. நானும் வணக்கம் நமஸ்தே அப்படிங்கிறேன். ரிஷிகள் சித்தர்கள் தான் இந்த காட்டுக்குள்ள வந்துட்டாங்களோ என்னை காட்சி கொடுக்க அப்படின்னு ஒரு படபடப்புல நம்ம தமிழ் மரபுல சொல்ல மாதிரி காலெல்லாம் இருக்கா சாமிக்கு, அதெல்லாம் பார்த்து அப்புறம் அதுல ஒரு சிலர் கபாலம் வச்சிருந்தாங்க. அதை பார்க்கும்போது எனக்கு பயமாச்சு, இது மனிதருடைய மண்டையோடா. அந்த நடு ஜாமத்துல அவர் என்னை தட்டி எழுப்பி, நீ வந்து என்னோட நீ புணர்ந்துக்கிட்டீங்கன்னா எனக்குள்ள இருக்கிற சக்திகள் அனைத்தும் உனக்கு வரும். நீ 12 ஆண்டுகள் காத்திருக்க வேண்டியதில்லை. உலகமே போய் இதுக்குள்ள நான் இணைய விரும்பல, எங்க போனாலும் பாதுகாப்பு இல்லை. அதனால உடலே மாயி. இந்த உடலை அடிப்படையா வச்சு இந்த ஆண்கள் இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. தைத்த ஆடைகளை உடுத்தக்கூடாதுன்ட்டாங்க. அன்னையிலேருந்து இன்ன வரைக்கும் தேய்த்த ஆடைகள் நான் உடுத்துறேன். இப்ப நான் போட்டிருக்கிறதே இடுப்புக்கு கீழே ஒரு வஸ்திரம், மாரில் ஒரு வஸ்திரம், தலை மேல போத்தி என்னுடைய உடலை மறைச்சுக்க ஒரு வஸ்திரம். இது வந்து நம்ம இப்ப நகரத்துக்குள்ள வரும்போது இப்படி, அங்க நம்ம பூஜை பண்ணும்போது ஒருவேளை நான் நிர்வாண ரூபத்திலையும் பண்ணலாம்.
ஒயிட் ஹார்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க விஜய் பிரவீன். இன்னைக்கு நம்ம எதை பத்தி பேச போறோம் பார்த்தீங்கன்னா, சமீப காலமாகவே அகோரிகள் வழிபாடை பத்தி பலர் வந்து முன்னுக்கு பின்னான பல கருத்துக்களை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அகோரிகளின் வழிபாடுல உடல் உறவு இருக்குதா, உண்மையாவே அவங்க நர மாமிசம், மனிதனுடைய மாமிசத்தை சாப்பிட்றாங்களா, காசில கஞ்சா பயன்படுத்துறாங்களா, இப்படி இதெல்லாம் பண்ணாதான் அவங்க உண்மையான அகோரிகளா அப்படின்னு பல கேள்விகள் சமூக ஊடகங்களில் வலம் வந்துட்டே தான் இருக்கு. நம்ம அந்த விடைகளுக்கான பதிலை தேடி நம்ம இன்னைக்கு யார்கிட்ட வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, சீமாட்சி அம்மா தான் நம்ம கூட இருக்காங்க. பல சுவாரஸ்யமான பதில்களை அவங்க கிட்ட நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கோம். வாங்க, வணக்கம்மா.
வணக்கம், நமஸ்காரம்.
அம்மா, முதல்ல உங்களை பற்றி ஒரு விளக்கமான ஒரு விஷயம் சொல்லுங்கம்மா.
நான் வந்து கோவை பட்டணத்தில் பிறந்தவ. அம்மா அப்பா எனக்கு வச்ச ஜனன பெயர் தான் சீமாட்சி. நான் வந்து அகோரியா மாறணும், இல்லை அகோரியா நான் இப்படிங்கிற ஒரு எண்ணமெல்லாம் எனக்கு கிடையாது. கோவை பட்டணத்திலே நான் வந்து ஒரு இளங்கலை பட்டப்படிப்பு படித்தேன். அதை முடிக்க முடியாமல் எனக்கு திருமணம் என்னுடைய பெற்றோர்கள் ஏற்பாடு செய்கிறாங்க. எனக்கு சம்சார சாகரத்தில் ஈடுபடக்கூடிய எண்ணங்கள் இல்லை. சிறு வயதிலிருந்தே ஆதி சங்கராச்சாரியாருடைய நூல்களையும் அந்த சாஸ்திரங்களையும் படித்து அந்த வழியிலே போகணுங்கிற ஒரு எண்ணம். பூர்வீக தமிழ் மரபு தான். இறைச்சி மாமிசம் உட்கொள்ளக்கூடிய தமிழ் மரபு பின்வழியை சேர்ந்த ஒரு குடும்பத்தை சார்ந்த பெண் தான். என்னுடைய தகப்பனும் தாயும் அப்படித்தான் என்னை வளர்த்தாங்க. ஆனால் நான் வந்து சுத்த அந்த சன்மார்க்கத்தில் போகணும், ஆத்மா யாரு, பரமாத்மா யாரு அப்படிங்கிற நிலைகளை அறிந்து கொள்ளணும். எனக்குள் இருப்பது யார், நான் எதுக்காக இந்த பூமிக்கு வந்திருக்கேன், அடுத்து என்ன பண்ண போறேன், இப்படிப்பட்ட தாத்பரியத்தை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற எண்ணத்துல இருந்தேன். ரிக் யஜூர் சாம அதர்வண வேதங்களை முறைப்படி குருவை தேர்ந்தெடுத்து திருச்சி மாவட்டத்தில் ஒருத்தர்கிட்ட பயின்று கற்றுக்கிட்டேன். 18 உபநிஷதங்களையும் கற்றுக்கிட்டேன். எல்லாத்தையும் பார்க்கும்போது முழுமை எனக்கு மன திருப்தி ஆகலை. அப்போ சிவபுராணம், கந்த புராணம், மார்க்கண்டேய புராணம், இப்படிப்பட்ட புராணங்கள் எல்லாம் கற்றுக்கிட்டேன். எல்லா புராணங்களையும் விதவிதமான கருத்துக்கள், குழப்பங்களை தந்துச்சு. அப்போவே எனக்கு ஒரு முடிவான தீர்வாக அமையலை. ஆகையினால என்னுடைய பெற்றோர்களும் திருமணத்துக்குண்டான காரியங்களை ஏற்பாடு பண்ணும்போது திருமண மண்டபத்திலேயே வீரேந்தர் குமார் அப்படின்னு ஒரு பேர் கொண்ட ஒருத்தர் வந்து என்னுடைய கரம் பிடிச்சார். அவர் ஒரு மகா பெரிய ஹனுமான் பக்தர், சிவன் மேல் மகா அன்பும் ஈடுபாடு கொண்டவர். சக்தியை வந்து பெண்களை ஆதிசக்தியா சொரூபிணியா பார்க்கறவர். அப்போ அந்த ஐயா வந்து அந்த ஐயாவோட நான் இணையணும் அப்படின்னு எங்கள் அம்மா அப்பா ஒரு முடிவு பண்ணியிருந்தாங்க. ஆனால் எனக்கு அதில் ஒரு துளி கூட விருப்பம் இல்லை, அவருக்கும் அப்படிப்பட்ட ஒரு விருப்பம் இல்லை. அப்படி இருக்கும் பட்சத்தில் அதே இடத்துல அந்த மாங்கல்ய தாரணமெல்லாம் ஏற்றுக்கிட்டு அம்மா அப்பாவோட பூர்ண ஆசை நிறைவேற்றியாச்சு. உங்களோட ஆசை முடிஞ்சிருச்சு இல்லையா, உங்களுக்கு நான் மகளாக இருந்து திருமணம் பண்ணிக்கணும்னு நினச்சிங்க, பண்ணியாச்சு. இனி நான் எனக்கு பிடிச்சதான ஒரு வழியிலையும் மார்க்கத்திலையும் நான் போய்க்கிறேன்னு சொல்லி அங்கேயே அந்த மாங்கல்யத்தை எடுத்து அந்த யாக குண்டத்திலேயே மருதமலை அடிவாரத்தில் ஒரு மண்டபத்தில் வச்சு திருமணம், அதே யாக குண்டத்தில் என்னுடைய அந்த திருமாங்கல்யத்தை அந்த யாக குண்டத்திலே போட்டுட்டு என்னுடைய முதல் சிஷ்யனே என்னுடைய கணவர் தான்.
ஓ, அதே இடத்துல.
அங்கேயே தத்துவமசி, நீ எதை தேட நினைக்கிறாயோ அது உனக்குள்ளே இருக்கிறது, நீ தேடி அலையாதே, உடல்களை தேடாதே, உடலுக்குள் இருக்கும் ஆன்மாவை தேடு.
அது உனக்குள்ளே இருக்கிறது.
அவர் என்னோட பாதத்தில் விழுந்து வணங்கி, நீ போற வழி சரியான வழி, அதிலே போய் சிவத்தை சரணடை, சிவம் உன்னை சக்திட்டு கொண்டு வந்து சேர்க்கும். நான் என்னோட பாதையை பார்க்குறேன், நீ உன்னோட பாதையை பாரு. அப்போ 2003ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் இந்த சம்பவத்திலிருந்து கோவை பட்டணத்தில் நம்ம அந்த ஜங்ஷன்லேருந்து கிளம்பி மாற்று வஸ்திரம் கூட இல்லாமல், எந்த ஒரு உபகரணங்களும் எடுத்துக்காம, முன் ஆலோசனை இல்லாமல், யாருடைய வழிகாட்டுதல் இல்லாமல் நான் அங்கிருந்து ஓடியாச்சு. எனக்கு என்ன பாஷையோ எதுவும் தெரியாது. பிறந்த ஊர் ஹரித்வார். அம்மா அப்பா பெற்றோர்கள் வந்து அப்படிப்பட்ட பூஜைகளை பண்ணுவதற்காக அந்த கங்கா நதி பக்கம் வருஷத்துல ஒரு தடவை போயிட்டு வருவாங்க, ராமேஸ்வரம் போவாங்க, புண்ணிய பூமியான காசி கயாவுக்கெல்லாம் போயிட்டு வருவாங்க. அப்போ ஹரித்வாரில் எங்கள் அம்மா அப்படி போகிற நேரத்தில் பிறந்தவளாக என்னை சொல்லுவாங்க. பர்த் சர்டிஃபிகேட் எல்லாம் அங்கே தான் எடுத்தது. ஆகையினால ஹரித்வாரில் பிறந்திருந்தாலும் தமிழ்நாட்டில் நான் வளர்ந்தேன். திருப்பி என்னுடைய மனமும் என்னுடைய சிந்தனையும் ஹரித்வாரையே தேடிச்சு. அங்கே இருக்கக்கூடிய அந்த நிர்மலமான கங்கா நதியிலேயே என்னுடைய ஒன்று நான் தற்கொலை பண்ணிக்கணும், இறைவனை காணணும், உடல்ல இருந்து காண முடியுமா, உடலை விட்டு வெளியே போனால் காண முடியுமாங்கிற ஒரு எனக்குள்ள ஒரு வேகம், குழப்பமற்ற ஒரு நிலை.
குழப்பமற்ற ஒரு நிலையில இருக்கீங்க.
குருன்னு ஒருத்தர் இல்லைன்னா குரு தொட்டு காட்டாத வித்தை சுட்டு போட்டாலும் படிக்காது. குரு ஒன்றை நம்ம தொட்டு காட்டணும். பிறவி பெருங்கடலை கப்பலை போல குரு வரணும். அதுல நம்ம ஏறி பிரயாணிக்கும் பொழுதுதான் அந்த பிரயாணம் முடிவடையும். அதனால சரியான ஒரு ஆலோசனை இல்லாதனால நான் அங்கே டெல்லி வரைக்கும் போறேன். டெல்லியிலிருந்து திருப்பியும் ஹரித்வார் ஒரு 6 மணி நேரங்கள் பயணம் செஞ்சு ஹரித்வாரில் இறங்கி இப்போ இருக்கக்கூடிய சண்டிகாட்கா ஆதே பூல், அதாவது அந்த 1 கிலோமீட்டருக்கு ஒரு பெரிய ஒரு பாலம் அமைச்சிருக்காங்க சண்டி மாதா மந்திர், மானசாதேவி மந்திரிலேருந்து. அதுக்கு இடைப்பட்ட நீல் தாரான்னு ஒரு கங்காதேவி போகிற அந்த இடத்துக்கு பேர் நீல் தாரா. அங்கே வந்து போய் நின்றேன். அடுத்து என்ன பண்ணுறேன்னு தெரியல, போட்டிருக்கிறது ஒரே துணி தான். அப்போ என்னுடைய வயது 19 முடிந்து 20, அதாவது 2ஆம் ஆண்டு இளங்கலை பட்டம் படிச்சுட்டு நான் போனதான். அங்கே வந்து சிலர் என்னை மீட் பண்ணுறாங்க. அங்கே வந்து விபூதிகளை தரிச்சுக்கிட்டு நிர்வாண கோலத்தில் சில பெரியோர்கள் என்னை பார்க்குறாங்க. அப்போ அவங்களுக்கு நான் பிரணாம் நமஸ்தே சொல்கிறேன். எனக்கு எதுவுமே ஹிந்தி பாஷையெல்லாம் வராதனால எனக்கு தெரிஞ்ச சில ஆங்கில சொற்களை உபயோகப்படுத்தி அவங்ககிட்ட பேசுகிறேன். அவங்களும் அதை புரிஞ்சுக்கிறாங்க. அப்புறம் கம்மிங் ஃப்ரம் கோயம்புத்தூர் அப்படின்னு அந்த ஒரு இதில் அவங்க ஏதோ கேரளா பார்டர்லேருந்து வந்திருக்காங்க. ஆப் மதராசி ஹோ மதராசன் ஹோ அப்படின்னு கேட்குறாங்க. ஆஞ்சி அப்படின்னா அதுக்கு மேலே எனக்கு எதுவும் சொல்ல தெரியல. ஆனால் நான் தீட்சை எடுத்துட்டு முக்தி அடையணும், மோட்ச பாதையை எனக்கு காட்டுங்கன்னு சொன்னதை அவங்க புரிஞ்சிடறாங்க. அப்புறம் உடனே சரி, உடனே தீட்சையெல்லாம் கொடுக்க முடியாது, அதுக்கெல்லாம் 12 ஆண்டுகளாகும், வந்து உள்ளே உட்காருங்க அப்படின்னு உடனே எல்லாம் அந்த குருன்னு சொல்கிறவர் அந்த இடத்துக்கு பீடாதிபதி, அவர் வந்து உணவெல்லாம் ரெடி பண்ணி எனக்கு கொடுக்குறாரு. அப்புறம் அன்னைக்கு நைட்டே பார்த்தீங்கன்னா அங்கே வந்து கூட இருக்கக்கூடிய அந்த குருக்கிட்டே தீட்சை வாங்கின இன்னொருத்தங்க, அந்த நபர் வந்து ஜடாமுடியெல்லாம் வச்சுட்டு பயங்கர ஒரு விசித்திரமான தோற்றம் கொண்டவராக இருக்கார். அப்போ அவர் வந்து எல்லாத்தையுமே குரு தூங்க சொல்லிட்டார். காலையில் 3 மணிக்கு பிரம்ம முகூர்த்தத்தில் எல்லாம் எந்திரிக்கணும், பச்சை தண்ணியிலேயே குளிர் இதுலேயே அந்த நதியில் நம்ம முழுகணும், அதுக்கப்புறம் என்ன பூஜை பண்ணணும்னு நான் சொல்கிறேன் அப்படிங்கிறாரு. இந்த நபர் அப்படியே நான் ரொம்ப வந்த இங்கிருந்து போன களைப்பு, மனக்குழப்பம், வாழலாமா இறந்துடலாமாங்கிற எண்ணத்தோட பயத்திலே இருந்த என்னை வந்து அந்த நபர் அந்த நடு ஜாமத்தில் அவர் என்னை தட்டி எழுப்பி, நீ வந்து என்னோட நீ புணர்ந்துக்கிட்டீன்னா எனக்குள்ளே இருக்கிற சக்திகள் அனைத்தும் உனக்கு வரும், நீ 12 ஆண்டுகள் காத்திருக்க வேண்டியதில்லை, குரு உடனே உனக்கு தீட்சை கொடுத்துருவாரு, அதே மாதிரி உன்னோட நான் இணைஞ்சாலும் நாரி சக்தி எனக்கு கிடைக்கும்னு என்னை வந்து அவர் சொல்கிறாரு. ஏதோ அவர் சொல்கிறாரு, அது ஓரளவு எனக்கு புரியுது அவரோட பாஷையில் அவர் சொன்னது. தப்பாக ஏதோ நடக்க போகுதுன்னு நினச்ச அந்த நிமிஷத்துலேயே அந்த குரு அந்த இதையெல்லாம் விட்டுட்டு நான் அங்கேருந்தே எல்லாத்தையுமே விட்டுட்டு அங்கேருந்து ஓடியாச்சு. நான் அன்னைக்கு நைட்டே கிளம்பிட்டேன். போன இடம் அந்த சண்டி மாதா மந்திர் மேலே மலையோட உச்சியில் யானைகள் புலிகள் அதெல்லாம் வரும். புலி சிங்கம்லாம் நான் பார்த்தல, யானைகள் வரும். அந்த காட்டுக்குள்ளே நான் போயிட்டேன். உலகமே போய் இதுக்குள்ளே நான் இணைய விரும்பலை, எங்கே போனாலும் பாதுகாப்பு இல்லை. அதனால் உடலே மாயை. இந்த உடலை அடிப்படையாக வச்சு இந்த ஆண்கள் இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. சாமியார்களாகவே அகோரிகள் மாதிரிலாம் இருக்கிறாங்க. ஆனால் அப்போ எனக்கு அகோரிகள் யாருன்னு தெரியாது. நான் வந்து அவங்களோட சாதுக்கள் நினச்சிருக்கேன், சந்துக்கள்.
இது அப்போதான் முதல் முறையில் அவங்களெல்லாம் சந்திக்கிறீங்க.
ஆமாம், சந்துக்கள் சாதுக்கள்னு சொல்லுவாங்க, அதுதான். அப்போ அவங்கள போய் எனக்கு பயம் வந்துடுது. அப்போ எங்கேயுமே உண்மை இல்லையா, தர்மமே இல்லையா, நீதி எங்கே போச்சு, நம்ம படித்ததெல்லாம் பொய்யா, எல்லாம் உண்மைதானே, எப்படி இப்படி இருக்காங்க, சரி நம்ம இறைவனே சரணடைவோம்னு அந்த காட்டில் இருந்தாச்சு. அந்த காட்டில் 2003 பிப்ரவரியிலிருந்து 2004 ஏப்ரல் வரைக்கும் அந்த காட்டு மேலே தான் நான் இருந்திருக்கேன். காட்டு இழந்த மரம் பழம்,
ம்.
பழம்.
அதுவும் அப்புறம் அந்த காட்டு மேலே வந்து அன்னாச்சி பழங்கள் வந்திருந்தது. அதை ரெண்டையும் அப்படியே அந்த பாறாங்கல்ல உரசி சாப்பிட்றது, பசியை எடுக்கிறதுல பசி எடுத்தால் அது சாப்பிட்டு, குளிர் பிரதேசங்கனால பயங்கர குளிராக இருக்கும். அங்கேருந்து அந்த இலத்தலை செடிகளெல்லாம் கட்டிட்டு ஒரு ஆதிவாசி மாதிரி மைண்டு போன போக்கில் அப்படியே ஒரு இதில் தான் நான் இருந்தேன். 2003 பிப்ரவரியிலிருந்து 2004 ஏப்ரல் வரைக்கும் இருந்திருக்கேன். அது எப்போ எனக்கு தெரியும்னா அவங்க என்னை கீழே கூட்டிகிட்டு போகிறப்ப தான் நான் ஏப்ரல் பார்க்குறேன். 2004 ஆயிடுச்சு. மனுஷங்களெல்லாம் விட்டு வெளியே போய் அந்த காடு மரங்கள் இதையெல்லாம் பார்க்கும்போது இறைவனால் உண்டாக்கப்பட்ட அந்த ஜீவ ஜந்துக்கள்லாம் அந்த இடத்துல வந்துட்டு போகிறதெல்லாம் பார்க்கும்போது ஒற்றுமையாக இருக்குது. வானமும் பூமியும் எல்லாத்துக்கும் ஒற்றுமையாக இருக்கிறத உணர்ந்தேன். சூரியன் எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி வெயில் அடிக்குது, மழை எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி பெய்யுது, அங்கே இருக்க கால தட்பவெப்பநிலை எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி இருக்குது. மனுஷர்கள் தான் உயர்ந்தவன் தாழ்ந்தவன், கருப்பு சிவப்பு, நான் இந்த ஜாதி அந்த ஜாதி, மதம் அப்படி இப்படின்னு எல்லாம் வகுத்துக்கிறாங்க. அதே மாதிரி மனிதர்கள் பல வகையான மத மார்க்கங்களெல்லாம் பின்பற்றினாலும் அவங்களுக்குன்னு பிரத்யேக தோற்றங்கள் அமைப்புகள் கிடையாது. தெய்வம் வேற வேற தெய்வம் இருக்குன்னா அப்ப ஏன் அந்த தெய்வம் 2 மூக்கு 4 கண்கள் 10 கைகள் ஏன் படைக்கலை? தெய்வம் ஒன்று தான். அப்போ அந்த தெய்வம் எல்லாத்தையும் ஒரே மாதிரி தானே படைச்சிருக்கு இல்லைங்களா? மனுஷங்க தான் பலவேறு ரூபங்களை பிரிச்சுக்கிறாங்க.
உண்மை.
இப்படிப்பட்ட சிந்தனைகளை எனக்குள்ளேயே அந்த ஒரு ஞான ஒரு வழிங்கிறது எனக்குள்ளே பிறக்குது. அப்போ அப்படியே இருக்கும் பட்சத்தில் அந்த இடத்துல ஒரு 7 8 7 8 பெரிய 7 அடி 8 அடி உயரம் கொண்ட பயங்கர விசித்திர ரூபம் கொண்ட இந்த அகோரிகள்னு சொல்லப்படுறவங்க அந்த இடத்துல வராங்க. அவங்க இந்த ஹரித்வார் அடிப்படையாக கொண்டவங்களோ அந்த மாதிரிலாம் இல்லை. அவங்க ஏதோ ஹிமாலய பருவத்திலேருந்து தேவியை தரிசனம் பண்ண வருடந்தோறும் வர்றவங்களா இருப்பாங்க மலை வழியாக.
மலை வழியாக மலை.
அப்போ அவங்க அந்த சண்டி தேவி மந்திரில் வந்து அன்னையை தரிசிச்சுட்டு மானசாதேவி மந்திரை கங்கா நதி வழியை கடக்க போகிறாங்க. அந்த மலை வழியே வரும்போது கொடூரமான இப்பேற்பட்ட மலைப்பாங்கான இடத்துல ஆடைகளெல்லாம் கிழிஞ்சு, ஏன்னா போட்டு போனது அந்த ஒரு துணி தான், அது கிழிஞ்சு பல நாட்கள் குளிக்காமல் இருந்திருப்பேன். தண்ணி சொட்டுனா அந்த தண்ணியை குடிப்பேன், இலை வச்சு அந்த இலையிலேருந்து வடியிற தண்ணி, இல்லைன்னா பழங்களை சாப்பிட்டு இப்படியே வாழ்ந்தேன். அப்போ என்னோட சொரூபத்தை பார்த்துட்டு ஒருவேளை காளித்தாய் அவள் தான் இந்த ரூபத்தில் இருக்கிறாளோ என்னமோன்னு சொல்லி என்னை பார்த்ததுமே மாதாஜின்னு சொல்லி எல்லாரும் வந்து என் காலில் விழுந்துடுறாங்க. அவங்க 8 அடி உயரமாக இருக்காங்க. எனக்கு ரொம்ப பயமாகி நடுக்கமாகுது. அப்போ அவங்க சொன்னாங்க மாதாஜி பிரணாம். அவ கையெடுத்து கும்பிடும்போது ஏதோ நம்மளை வணக்கம் தான் சொல்கிறாங்க. நானும் வணக்கம் நமஸ்தே அப்படிங்கிறேன். அப்போ அவங்க என்கிட்ட பேசுகிறாங்க, ஆப்கோனோ கான்சி ஆயகோ அப்படிங்கிறாங்க. அப்புறம் நான் சொல்ல வார்த்தைகள் தடுமாறுது, பயம் உண்டாகுது. ஒருவேளை ரிஷிகள் சித்தர்கள் தான் இந்த காட்டுக்குள்ளே வந்துட்டாங்களோ என்னை காட்சி கொடுக்க அப்படின்னு ஒரு படபடப்பில் நம்ம தமிழ் மரபில் சொல்ல மாதிரி காலெல்லாம் இருக்கா சாமிக்கு, அதெல்லாம் பார்த்து பகல் நேரம் தான் இந்த சம்பவம் நடக்குது. காலெல்லாம் பார்க்குற, கையெல்லாம் பார்க்குற, நெகமெல்லாம் பார்க்குற மனுஷங்க தானே ஒரு இது வந்தக்கவர பயம் இல்லாமல் எனக்கு எதுவுமே பேச வாய் வரலை. அப்புறம் அவங்க புரிஞ்சுக்கிறாங்க, இங்கே என்ன பண்ணுறீங்க அப்படின்னு. அப்படியே மேலே தூக்கி கையை காமிக்கிறேன், நான் அவனோட கலக்கணும் அப்படின்னு சொல்கிறேன். தமிழ்லே தான் சொல்கிறேன், அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. ஒன்றும் செய்ய வேண்டாம், அமைதியாக எங்களை பின்தொடர்ந்து வாங்க அப்படின்றாங்க. அங்கேருந்து அவங்க என்னை கூட்டிகிட்டு போகிறாங்க. அருகாமையில் இருக்கக்கூடிய டேராடூன் அப்படிங்கிற அந்த ஃபுல்லாகவே உத்தராகண்ட் இதுதான், அதில் கூட்டிகிட்டு போகிறாங்க. டேராடூனில் ராமகிருஷ்ண பரமஹம்சருடைய ஒரு மடம் இருக்குது.
ஓ,
இன்றைக்கும் அந்த மடம் கிஷன்பூர் அப்படிங்கிற ஊரில் இன்றைக்கும் இருக்குது. அந்த இடத்துல கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே வச்சு தான் காளித்தாயை சாட்சாத் நான் தரிசிக்கிறேன். அன்பு என்றால் என்ன, காளி என்றால் என்ன? காளினா உடல் கருப்பாக இருப்பதால் அவள் காளியா? காலத்தை தன்னுடைய கைகளுக்குள் வைப்பதால் அவள் காளியா?
கையில் கொண்டவ
காளி என்றால் பயங்கர ரூபிணியா அப்படிங்கிற ஒரு எண்ணமெல்லாம் அங்கே போனதுக்கப்புறம் தான் எனக்கு வருது. அன்பு, சமாதானம், பக்குவம், நிதானம், விட்டு கொடுக்கிற குணம், விருந்தோம்பும் பண்பு, இதையெல்லாம் அவங்க எனக்கு சொல்லித்தராங்க. அந்த மடத்துக்குள்ளேயே அவங்களும் இருக்காங்க. அவங்கள அங்கே வந்து ஒரு பெரிய தெய்வங்களை போல பார்க்குறாங்க. ஒரு நேரம் தான் அவங்க உணவு எடுத்துக்கிறாங்க. ரஜோ தாமச சத்துவ குணங்கள் கொண்ட மனிதர்கள்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி அந்த மாதிரி குணங்கள் கொண்ட உணவுகளையும் இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்போ மாமிசம் இறைச்சி எல்லாமே வந்து தாமச குணத்தை கொண்டது. சத்துவ குணத்தை கொண்டது பால், பஞ்சகவியம் சார்ந்த, தயிர் சார்ந்த, பழங்கள் சார்ந்த உணவுகளே. அப்போ அவங்க அந்த தயிரையும் அந்த சாதாரண ஒரு அன்னத்தையும் சில நேரங்களை உப்பிட்டு பிசைஞ்சு சாப்பிட்றாங்க. இல்லைன்னா உப்பு இல்லாமல் அவங்க வந்து சாப்பிட்றாங்க. சாப்பிட்றப்பயே அவங்க வந்து சில மந்திரங்களாக சொல்லிக்கிறாங்க. பம் போலேநாத் அப்படின்னு கத்தி ஆக்ரோஷமிட்டு அதை வந்து சாப்பிட்றாங்க. சாப்பிட்றதுக்கு முன்னாடி அருகாமையில் இருக்கிற இந்த பைரவ மூர்த்திகள் நாய் வடிவத்தில் இருக்கவங்களுக்கு கொடுக்குறாங்க, காகங்களுக்கு படைக்கிறாங்க. அப்புறம் அதில் ஒரு சிலர் கபாலம் வச்சுருந்தாங்க. அதை பார்க்கும்போது எனக்கு பயமாச்சு, இது மனிதருடைய மண்டையோடா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இது மனிதர்களுடைய மண்டையோடு இல்லை, இது மகாவில்வம் அப்படின்னு சொல்லுவாங்க. கடற்கரையில் வந்து ஒரு விதமான பாறாங்கல் கிடைக்கும், அதுலேருந்தும் நாங்கள் அதை வந்து செஞ்சு வச்சுக்குவோம். இதில் நம்ம சாப்பிடணும்னா யாசகம் கேட்டு தான் சாப்பிடணும், நம்மளா செஞ்சு சாப்பிட்றோம் அப்படின்னா இதில் சாப்பிட முடியாது, அப்படிதான் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. அப்புறம் அவங்க சொல்கிறது ஓரளவு புரியுது நமக்கு, ஹிந்தி லாங்குவேஜ்னால ஓரளவு புரியுது. அப்போ அதுக்கப்புறம் அவங்க டேராடூன்லேருந்து நேராக மண்டி டிஸ்ட்ரிக்ட்டு சர்க்காகாட், இன்றைக்கும் இருக்கிற மண்டி டிஸ்ட்ரிக்ட் சர்க்காகாட் ஜல்பா மாதா மந்திருங்கிற கோயிலுக்கு அவங்க என்னை கூட்டிகிட்டு போகிறாங்க. மேலேயே போனால் தரம்பூர் வரும், அதாவது ஹிமாலயோடைய முதல் மலை வரும், அங்கே போயிடணும். ஆனால் அவங்க அங்கே போகாமல் இங்கே கூட்டிகிட்டு போகிறாங்க. போனதும் அங்கே போய் தலையை மொட்டையடித்து வெள்ளை துணி உடுத்தி தீட்சை வாங்கி, உனக்கு சம்மதமா, நாங்கள் இப்போ பிரயாணிக்கிற இந்த மார்க்கத்தில் நீ வருவியா அப்படிங்கிற மாதிரி அவங்க ஹிந்தியிலே கேட்குறாங்க. ஓரளவு அந்த மார்க்கம், தீட்சை, முக்தி உண்டு இதெல்லாம் சொல்லும்போது அந்த ஹிந்தியில் எனக்கு புரியுது, அதோட அர்த்தம் புரியுது. அப்போ நான் அங்கேயே அவங்களோட பாதங்களை பிடிச்சி அப்போ நான் அந்த மந்திரத்தை நான் சொல்லி காமிக்கிறேன் அவங்ககிட்ட. என்ன மந்திரம்னா, குரு பிரம்மா குரு விஷ்ணு குருஹி பரபிரம் அப்படின்னு நான் சொல்கிறேன். சொன்னதான் அவங்க என்ன தலையில வந்து கை வச்சு, சரியான ஒரு ஆள் தான், சை சலாமசே யஹா ஆரக்கியே, சை மார்க்கமே ஆரக்கியே அப்படின்னு எதை சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நான் அவங்களோட பாதத்தையே பிடிச்சி, இந்த பாதமே எனக்கு தெய்வம், நான் தேடிட்டு இருந்தது பரபிரம்மத்தை, பரபிரம்மம் உங்களுடைய திருப்பாதங்கள் தான் எனக்கு பாதம், ஏன்னா மந்திரம் அதுதான் சொல்லுது, உங்களை தவிர வேற எதையும் நான் அறியேன், எனக்கு எது தெரியாது, நீங்கள் பார்த்து எனக்கு முக்தியை கொடுத்தாலும் கொடுங்க, இல்லை எனக்கு இந்த மீண்டும் மீண்டும் பிறப்பு இறப்புங்கிற மாதிரி சுழற்சியில் என்னை நீங்கள் திருப்பி என்னை அமுச்சு விட்டாலும் சந்தோஷம்தான், நீங்கள் என்ன சொன்னாலும் நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு.
குரு
இங்கிருந்து அந்த ஹரித்வாரில் இருந்த பயம் அவங்ககிட்ட எனக்கு இல்லை, ஏன்னா பக்கத்தில் வரமாட்டேங்கிறாங்க.
கிடையாது.
அடுத்த நாள் காலையில் எழுந்திரிச்சா நம்ம அவங்கள வணங்குறதுக்கு முன்னாடி அவங்க எழுந்து நின்று தலை குமிஞ்சு நம்மளுக்கு இவ்வளோ தூரம் தலை தாழ்த்தி மாதாஜி பிரணாம் அப்படிங்கிறாங்க சத்தமாக.
அதை ஒரு கூட்டமாக சொல்கிறாங்க அவங்க. ஆமாம், கர்ஜிக்கிற மாதிரி சொல்கிறாங்க.
கூட்டமாக சொல்லும் பொழுது அது ஒரு இதுவாக இருக்கும்.
அந்த இடமே அதிருது. அது வந்து ஒரு குகை போன்ற ஒரு அமைப்பு கொண்டதாக இருக்குது. அந்த அங்கே இருக்கக்கூடிய தாய் ஜுவாலாமுகி. அந்த ஹிமாலயா பாஷையில் ஜல்பா மா அப்படின்னு அவங்க அதை சொல்கிறாங்க. அப்போ அந்த தாயை போய் பார்க்கும்போது சுயம்புவாக உருவாகி வந்த ஒரு தாய். அப்புறம் இவங்க அந்த தாய்க்கு பூஜை பண்ணிட்டு எனக்கும் அவங்க வந்து மணி அடித்து என்னையும் இப்படி கும்பிடுறாங்க. அங்கே பூஜை பண்ணிட்டு இங்கே இதரி கடாவ் அப்படிங்க ஏதோ சொல்கிறாங்க. இப்போ எனக்கு அதோட அர்த்தம் தெரியுது, ஹிந்தி நல்லா ப்ராப்பராக பேசுகிறேன். அப்போ எனக்கு அதோட அர்த்தம் தெரியுது. இதரி கடாவ் கடாவுங்கிறாங்க.
புரியல.
நான் அங்கேயே நிற்கிறேன். அப்புறம் ஏதோ நம்மளை அடிச்சு கிடிச்சு போட போகிறாங்க, நம்மளுக்கு ஒன்றும் தெரியாது அப்படின்னு நான் இப்படி நிற்கிறேன். உள்ளே பூஜை பண்ணிட்டு வெளியே வந்ததும் தனக்குத்தானே 3 தடவை சுற்றிட்டாங்க. நானே சிவம், நானே சக்தி, நானே பரபிரம்மம், தன்னைத்தானே 3 முறை சுற்றி இப்படியெல்லாம் கும்பிட்டுட்டு அப்புறம் சில சடங்கு சம்பிரதாயங்கள் அவங்களுடைய அந்த முறையெல்லாம் குருஜி குருஜி, தத்துஜி, தேவ்ஜி, ஆலாக்ஜி, சுவாமிஜி 5 விதமான அந்த இதெல்லாம் சொல்லி அவங்க கும்பிட்டு சில முத்திரைகளெல்லாம் காமிக்கிறாங்க.
அந்த முத்திரைகளை பயன்படுத்தி
இப்போ இவங்க சொல்கிற மாதிரி முத்திரைகளை அவங்களாம் காட்ட மாட்டாங்க. அவங்க ஒரே முத்திரை அம்பாளுடைய யோனி முத்திரை மட்டும்தான் அவங்க அங்கே காமிச்சது.
யோனி மட்டும் பயன்படுத்துவாங்க.
ஆமாம், வேற எதுவும் இல்லை. சிவன் சக்தி இணையிற அந்த சிவ சக்தி முத்திரையும் காமிக்கிறாங்க. நிறைய பஜனைகள் கீர்த்தனைகளை சொல்லித்தராங்க அவங்க எனக்கு, மந்திரங்களை சொல்லித்தராங்க. அப்போ 5 பேரை ஃபோன் பண்ணி எங்கேயோ இருந்து வர வைக்கிறாங்க. என்னன்னா, ஆமாம் ஃபோன் இருக்குது. அந்த டைமில் 2004 ஒருத்தர் கையில் ஃபோன் வச்சிருக்காரு. ஃபோன் தான் பண்ணுறாரு ஒருத்தருக்கு. ஃபோன் பண்ணி வர வைக்கிறாரு. வந்ததும் அமைதி அமைதி அப்படியே உட்காரு அப்படிங்கிறாங்க. வந்ததும் 5 குரு வர்றாங்க. அந்த 5 குரு வந்ததும் என்ன கேட்குறாங்கன்னா, பஞ்ச சன்ஸ்கார் ஹோகைக்கா அப்படின்னு கேட்குறாங்க. பஞ்ச சன்ஸ்கார் முடிஞ்சுதா இந்த ஆத்மாவுக்கு? பெண்ணுன்னு சொல்லலை, அவங்க ஆணுன்னு சொல்லலை, ஆத்மான்னு சொல்லிட்டாங்க.
ஆணுன்னு சொல்ல ஆத்மா
ஹிந்தியில தான் ஆத்மான்னு சொல்றாங்க, தமிழ்ல நம்ம ஆன்மான்னு சொல்லுவோம். யாத்ராக்களே தயார் ஹோனா, அவங்க ஏதோ யாத்ரா பண்ணுவாங்க போல, பானிபட் சண்டிகார் வரைக்கும் ஏதோ பெரிய ஒரு நடந்தே யாத்திரை அவங்க.
யாத்திரை.
அப்போ அவங்க அப்பதான் என்ன பண்றாங்க, இந்த மாதிரி சிம்டேகா குரு, இது பேர் சிம்டி, சிம்டே அப்படிம்பாங்க.
ம் ம்
இதை ஒரு குரு கொண்டு வந்து நம்ம கையில கொடுக்குறாரு. அவர் கையில கொண்டாந்து நம்ம கையில கொடுக்குறாரு. சிம்டேகா குரு, தண்டேகா குரு, யோக தண்டம் தமிழ்ல தவநிலை புரியறதுக்காக இந்த இது.
தண்டம் இங்கே வச்சிருக்க தவ
அப்புறம் குருவுடைய அவருடைய பாதம் கடாவ், மரக்கட்டையால் செய்யப்பட்ட கடாவுன்னு சொல்லுவாங்க ஹிந்தியில, இதை கொடுக்குறாங்க.
பாதம்
கமண்டல்கா குரு, ஒருத்தங்க அந்த கங்கா ஜல்ல நம்ம பூஜை பண்ணி அந்த இதெல்லாம் பண்ண கமண்டல்கா குரு.
கமண்டலம்.
பெண்ணானாலும் ஆணானாலும் அவங்க குறிப்பிடுறது ஆத்மான். ஆகையினால லங்கோட்டிகா குரு, லங்கோட்டி ஆம்பளைங்களுக்கும் மறைவான உடல் அவயவங்களை மறைச்சுக்கணும், பெண்ணுக்கும் அதே தான்.
ம்
இதுல எந்த ஒரு இது வேறுபாடு கிடையாது. நீ வேற எதுவும் உடம்புல போடவும் கூடாது. தைத்த ஆடைகளை உடுத்தக்கூடாதுன்ட்டாங்க. அன்னையிலேருந்து இன்ன வரைக்கும் தேய்த்த ஆடைகள் நான் உடுத்துறது இல்லை. இப்ப நான் போட்டிருக்கிறதே இடுப்புக்கு கீழே ஒரு வஸ்திரம், மாரில் ஒரு வஸ்திரம், தலை மேல போத்தி என்னுடைய உடலை மறைச்சுக்க ஒரு வஸ்திரம். இது வந்து நம்ம இப்ப நகரத்துக்குள்ள வரும்போது இப்படி, அங்க நம்ம பூஜை பண்ணும்போது ஒருவேளை நான் நிர்வாண ரூபத்திலையும் பண்ணலாம், யாரும் இல்லாதப்ப, புரியுதுங்களா? ஆனா பெண்ணுக்கு உண்டான மரியாதையோட நாமளும் இருக்கணும், எப்பவுமே துணி இல்லாம இருக்கக்கூடாதுன்னு என்னுடைய குரு எனக்கு சொல்றாங்க. அப்புறம் அதெல்லாம் பஞ்ச சன்ஸ்கார். அப்பதான் அப்ப தலையை மொட்டை அடிக்கிறாங்க அவங்களே.
அந்த கத்தி சவரன் கத்தி மாதிரி வச்செல்லாம் மொட்டை அடித்து வெள்ளை துணி தான் கொடுத்தாங்க. 12 வருஷம் பொறுமையாக இருக்கணும். அவங்களுக்குள்ளே இதை பேசிக்கிறாங்க. பாரா சால் ஹோனா செய்ய, பாரா வருஸ்கே பாத் சைடங்ஸே பிண்டுதான் ஹோகா அப்படின்னு. ஒருவேளை இவ ஓடிட்டான்னாலோ, ஒருவேளை இவளுக்கு மோகம், உணவு மேலே ஆசை, சாப்பிடணும், இறைச்சி மாமிசம் அந்த மாதிரி எண்ணங்கள் வந்து ஓடிட்டானாலோ, திருமண எண்ணங்கள் வந்து திருப்பியும் அப்படிப்பட்ட வாழ்க்கையில ஓடணும்னாலும், அம்மா அப்பா பாசம் வந்து அப்படி ஓடினாலும் விட்டுருங்க அப்படின்னு அவங்களுக்குள்ளேயே பேசிக்கிறாங்க. அப்போ அவங்க எதோ எனக்கு ஒரு சோதனை வைக்க போறாங்க அப்படின்னு நான் தெரிஞ்சுட்டு அவங்களுக்கே பணிவிடை செஞ்சுட்டு நான் போறேன். சோறு சமைப்பவனுக்கு பெயர் தான் பக்குவான், பகவான் இல்லை பக்குவான், கானா பக்கானே வாலா பக்குவான்.
பக்குவான்.
அப்ப சோறு படைக்கிறவனை தான் பகவான் பக்குவான்னு சொல்லுவோம். அப்ப நீ எங்களுக்கெல்லாம் சோறு சமைக்கிறேன்னா நீ தான் எங்களுடைய மாதா அம்மா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ம்.
அது புரியுது, மாதாஜி அப்படின்னு சொல்லும்போது புரியுது. அப்ப அப்பேற்பட்ட அகோரி குருமார்களுக்கு அவங்க சொல்லி கொடுத்த முறையில் அந்த ரொட்டியெல்லாம் சமைச்சேன். அப்பதான் எனக்கு ஆரம்பத்தில் அதுதான் வேலை, ரொட்டி சமைக்கணும். அப்புறம் அவங்க இந்த மாடு இதுகளெல்லாம் கோமாதா அதையெல்லாம் வச்சு காட்டில் ஓட்டிட்டு போறாங்க, நல்லா உழைக்கிறாங்க. கர்ம யோகின்னு சொல்றாங்க. தனக்குத்தானே வேலை செய்யணும், பணி செய்து கிடக்கணும், உழைக்கணும், ஏதாவது ஒரு வேலை செஞ்சுட்டே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. மீதம் இருக்க நேரத்துல தியானம் பண்ணு அப்படின்னு சில இதெல்லாம் ஆசனங்கள் சொல்லித்தராங்க, இதெல்லாம் பண்ணாங்க. இப்படியே இந்த ஆரம்ப கட்டம். இதுதான் நான் முதல் முறை சந்திச்ச அகோரிகளுடைய சம்பிரதாயம். அங்கிருந்து சண்டிகாட் பானிபத் என்னை கூட்டிட்டு போறாங்க. அங்கிருந்து நேபாள் அந்த பார்டர் வரைக்கும் போறோம். லும்பினி எனப்பட்ட அந்த புத்தர் பிறந்த அந்த ஊருக்கு போறோம். காட்மாண்டு இடத்துக்கு போறோம். அங்க போறப்ப என்னாச்சுன்னா இந்த அகோரிகளுக்கெல்லாம் 11,000 வரைக்கும் காணிக்கை தர்றாங்க ஒவ்வொரு அகோரிகளுக்கு. அவர் ஒருவேளை அந்த மடாதிபதி பீடாதிபதி அப்படிங்கிற மாதிரி நாகாசா இந்த அகோரிகள்ல 2 வகை உண்டுங்கிறத புரிஞ்சுட்டேன். எப்படின்னு பார்த்தீங்களாங்க ஐயா, ஒன்று வந்து நாத் சம்பிரதாயம், அதாவது காதுல பெரிய குண்டலம் அணிஞ்சிருப்பாங்க, இங்க ஓட்டை போட்டு இங்க இல்லை இங்க, ஆமா அந்த இதுல இருந்து போட்டிருப்பாங்க.
பெரிய குண்டலங்க. ஆமாம், இந்த உள் சைடு
இன்னொன்று சாதாரணமா இப்ப இந்த நாகா சாதுக்கள் நாகா அகோரிகள்னு சொல்ற காவி உடை அணிஞ்ச ஆதி சங்கராச்சாரியுடைய வழியில சாத்வீக முறையில வர்ற அவங்க ஒன்று. இது ரெண்டு தான் நான் தெரிஞ்சுக்கிட்டது. நான் போயிருக்கிறது பாபா கின்னாராமுடைய பேக்ரவுண்ட்லேருந்து வந்தவங்க தான். ஆனால் அவங்க நாத் சம்பிரதாயம், காதுல கொண்டலாம் அணியணும்.
நார்த். ம்.
எனக்கும் ஓட்டை போட்டு அதெல்லாம் பண்ணிட்டாங்க. ஆனால் நான் நிர்வாண தீட்சை வாங்கணும்னு சொன்னேன்.
ஓ, நிர்வாண தீட்சை வேணும்.
எதுவுமே போடக்கூடாது, எந்த அணிகலன்களும் இருக்கக்கூடாது, எல்லாத்தையும் திறந்து நிர்வாணமா விபூதி மட்டுமே தரிச்சு உடலெங்கும், அதாவது எத்தனை ஜடாமுடி அதெல்லாம் வச்சுட்டாலும் தலையும் மூடணும். தலையில உருமாடு எப்பவுமே இருக்கணும். ஏன்னா நாத் சம்பிரதாயத்துல உருமாடு தலையில கட்டணும். பகடை, பகடி பாபா அப்படிம்பாங்க, பகடை கட்டணும். உடம்புல வந்து விபூதி தரிச்சிருக்கணும். ஆடைகள்னா லங்கோட்டி கட்டிக்கலாம், பெண்ணோ ஆணோ யாரா இருந்தாலும். அப்போ இப்படியான ஒரு சம்பிரதாயத்துல கூட்டிட்டு போனாங்க. எனக்கு நிர்வாண தீட்சையே போதும், ஏன்னா அத்தனை அணிகலன்கள்லாம் போட்டு பார்த்தாச்சு, அதெல்லாம் மாயை, தங்கம் வெள்ளி வைடூரியம்லாம் மாயை கடந்துட்டு அதனால் நம்மளுக்கு கிடைப்பது ஒன்றுமில்லை, லாபமும் ஒன்றுமில்லை, நஷ்டமும் ஒன்றுமில்லை. உடலே மாயைன்னு தோணிடுச்சு. மண்ணோட மண்ணா இந்த உடல் கரைய போகுது, எனக்கு அதெல்லாம் வேண்டாம்னு தமிழ் பாஷையிலே சொல்கிறேன். அவங்க அந்த மாயை சரீரம் இதெல்லாம் பேசும்போது புரிஞ்சுட்டு சரியான ஒரு இதில் இருக்க, இதுலேயே இந்த வழியிலே வா அப்படின்னு அவங்க என்னை கூட்டிகிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் அந்த நேபாளில் வச்சு அங்கே அந்த என்ன சொல்கிறது, பத்ரிநாத் அமர்நாத் யாத்திரை இந்த வழி வந்து நம்ம இடத்துக்கு வரணும், ஜல்பா மாதா மந்திர் வரணும் அப்படிங்கிறாங்க. அப்படியெல்லாம் கூட இருக்கா, கேள்விதான் பட்டிருக்கேன், அப்படிலாம் நடந்து போகலாமா அப்படின்னு. அப்போ அவங்க அதெல்லாம் போகலாம், வண்டி கிடைச்சாலும் போகலாம், எதில் வேணாலும் போகலாம், பயப்படாத, உடம்புக்கெல்லாம் ஒன்றாகாது, டீக்கே தும் தபி டீ கோனா செய்ய கொய் டர்னேக்கா குச்சினையே அப்படிங்கிறாங்க. அவங்க பேசுகிறத வச்சு நான் அவங்க கூடயே ட்ராவல் பண்ணி வர ஆரம்பிச்சேன்.
பேசி பேசி கொஞ்சம் கொஞ்சமாக அந்த லாங்குவேஜும் கற்றுக்குறீங்க.
ஆமாம், சாப்பாடு என்ன பண்ண போகிறாங்கன்னு கேட்குறப்ப யாசகம். அவங்க எங்கே போய் நின்னாலும் எந்த கடைக்காரங்களும் அவங்கள சும்மா நிற்க வைக்க போகிறதில்ல. உடனே கொண்டு வந்து சாத்வீக உணவு, ஒன்று ரொட்டி இல்லைன்னா சப்ஜி, இல்லை இந்த தஹி சாவல், இந்த தயிர், இது ஏதாவது ஒன்று, இல்லை பழங்கள் இருந்தால் கூட இப்படியே கொடுத்துட்டு கும்பிடுறாங்க அவங்கள. எங்கே நின்னாலும் அவங்க நின்றுட்டாங்க, அவங்க போயிட்டே இருக்கவங்க நின்றுட்டாங்கன்னா அதுக்கு பக்கத்தில் வீடோ கடையோ எது இருந்தாலும் அவங்களுக்கு அது உடனே கொடுத்துட்றாங்க.
தீட்சை
அவங்கள யாருமே மறுக்கிறதே கிடையாது. அதே மாதிரி சோறுன்னு சொல்லி அவங்க கேட்கவும் மாட்டேங்கிறாங்க.
அவங்க நின்னாலே அதை புரிஞ்சுக்கிட்டு அவங்க கொடுத்துட்றாங்க.
சரீரத்துக்கு. ஆமா, பின்னால என் குரு எனக்கு சொல்லி கொடுத்து என்னன்னா, நீ சரீரத்துக்கு போஜனம் கேட்கிறாயா இல்ல ஆத்மாவுக்கு போஜனத்தை கேட்கிறாயா?
ஆத்மாக்கு போஜனம் கேட்கிறாய்.
ஆத்ம போஜனத்தை தான் நீ தேடணும்னு என் குரு எனக்கு சொல்லி கொடுத்தாரு. ஆத்ம போஜன் மில்னா செய்ய, சரீர் கா போஜன் தொகை ஓ மாயா ஸ்வரூபே. இன்னைக்கு நீ சாப்பிடுவ, நாளைக்கு மறைஞ்சு போயிடுவ. இன்னைக்கு இருப்ப, நாளைக்கு நீ இருக்க போறேன்னு உனக்கும் தெரியாது எனக்கும் தெரியாது. ஆத்மாவே நித்தியம், அதுதான் சத்தியம். இதெல்லாம் மாயை. உடல் வளர்க்கணுங்கிற அந்த எண்ணத்துல போஜனத்தை எடுத்துக்காத. பசியோட இருந்து பசியோடையே உணவை சாப்பிட்டு முடிச்சிரு. திருப்தி என்னைக்கு வரக்கூடாது, அந்த உணவு மேல இருக்க இச்சை என்னைக்கு வரக்கூடாதுன்னா அவரோட இதுல அவர் சொல்றாரு.
பட் இப்போ நீங்கள் சொல்லும்போது ஒவ்வொரு இதுவாக கொடுத்தாங்க என்னோட 5 குருமார்கள் இந்த இதை பற்றி.
ஆமாங்கய்யா. ஆமா ஆமா.
இந்த சிம்மிட்டியை பற்றி சொல்லும்போது இந்த சிம்டி வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நிறைய பேர் வந்து மாமிசங்கள், நர மாமிசங்களை வந்து எடுத்து சாப்பிட்றதுக்கு தான் இந்த சிம்டி வந்து அகோரிகள் பயன்படுத்துவாங்க. அதனால தான் காசியில் இருக்க எல்லா அகோரிகளும் இந்த மாதிரி சிம்டி ஒன்று கையில் வச்சுட்டு இருப்பாங்க. ஏன்னா அந்த சூடாக இருக்கிறத கையில் எடுக்க முடியாததுனால அதை வச்சு தான் எடுப்பாங்க. உண்மையாகவே அதோட பயன் எதுக்காக?
இந்த நாத் சம்பிரதாயருடைய மூல குரு அப்படிங்கிறவர் தமிழ்நாட்டில் தமிழ் மொழியில சொல்லப்படக்கூடிய புனிதமான மச்சமுனி. அந்த ஐயா தான் குரு மச்சீந்திரநாத் அப்படிங்கிற பேர்ல அங்க இருக்காரு. அவர் தான் இந்த நாத் சம்பிரதாய அகோரி மார்க்கத்தை நிர்மாணிச்சவர். அவருடைய சிஷ்யர் அடுப்பு சாம்பல்லேருந்து வெளிவந்த கோரக், அதாவது கோரக்நாத் அந்த ரிஷி, அவர் தான் அவருடைய சிஷ்யரை ஏத்துக்கிறாரு பின்னால.
கோரக்நாத்
அப்ப அவர் வந்து தன்னுடைய உடல்ல இப்பேற்பட்ட ஒரு சிம்தா இடுக்கி அப்படின்னு சொல்லப்படுற இந்த விசித்திரமான இதை வச்சிருக்காரு. இது எதுக்குன்னா, இந்த இதுல வந்து இது வச்சுக்கிறதுக்கு இன்னைக்கு இந்த காணொலி மூலமா நான் சொல்லிக்க விரும்புறேன்னா, தேவையில்லாத கட்டுக்கதைகளை மக்கள் நம்பாதீங்க. மூட நம்பிக்கைகளை நம்பி நம்பித்தான் இன்னைக்கு நம்ம இப்படி முட்டாளாகிறோம். பெணங்களை குத்தி சாப்பிட்றதோ பெணங்களை சாப்பிட்றதோ அகோரிகள் முறை அல்ல. இந்த சிம்டா இருப்பது எதுக்குன்னா, இந்த சிம்டாவால பாட்டு படிக்கிறதுக்கு, புரியுதுங்களா? முதல் ஒண்ணு, இந்த சிம்டாவால நாங்க கீர்த்தன் பண்ணிக்குவோம். பார்த்துருப்பீங்க, நாரதர் கூட கையில் இந்த மாதிரி ஒன்று வச்சிருப்பாரு. அப்புறம் அவரோட கையில வந்து மகதி அப்படிங்கிற ஒரு வீணையும் இருக்கும். சரஸ்வதி வச்சுக்கிறது கச்சபின்னு ஒரு வீணை, நாரதர் வச்சுக்கிறது மகதின்னு ஒரு சின்ன வீணை மாதிரியான ஒரு தொட்டை இது வச்சிருப்பாரு. இதுல நாங்க பாடல்கள் பாடுவோம். பாடல்கள் பாடத்தான் ஆரம்ப காலகட்டத்துல இடுக்கி மாதிரி ஒரு அமைப்பை மரக்கட்டையில செஞ்சு யூஸ் பண்ணாங்க. பின்னால இது எதுக்கு அப்படின்னா, நாங்க அகோரி சம்பிரதாயத்துல தூணா இல்லாம நாங்க இருக்க மாட்டோம். தூணான்னா தமிழ்ல ஹோம குண்டம்னு சொல்லலாம், யாக வேள்வி ஸ்தாபனம் பண்ணுறாங்க இல்லைங்களா, அந்த இதில்.
ஹோமகுண்டம்,
அப்போ அந்த இதில் தூணால வந்து விறகுகள் எரியும். அந்த இடத்துல தான் நாங்கள் ரொட்டி பண்ணி சாப்பிடுவோம். ரொட்டி தட்டி தீலியே அந்த ரொட்டியை வாட்டி இந்த ஃபுல்கா நான் எல்லாம் சொல்லுவாங்க இல்லைங்களா, அதெல்லாம் அதில் தான் செஞ்சு சாப்பிடுவோம். அதை செய்யறதுக்கு இதை பயன்படுத்துவோம். விறகுகளை எடுத்து வைக்க கொள்ள பயன்படுத்துவோம். இந்த இதில் நவ் தேவ் குடியிருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. நவ கிரகங்களும் இதில் குடியிருப்பாங்க.
நவகிரகங்கள் கூடியிருப்பாங்க,
இந்த உச்சியில் இங்கே இருக்கக்கூடியது கோரக்நாத் இந்த இடத்துல வாசம் பண்ணுவார். இது சாதாரணமெல்லாம் யாரும் தூக்க முடியாது. இதுக்கு மந்திரங்கள் உண்டு, தீட்சை உண்டு. அஞ்சுக்குமே தனித்தனி மந்திரங்கள் மனப்பாடம் பண்ணி அந்த இதை சொல்லி காட்டணும் குரு முன்னாடி. விளையாட்டு இல்லை இது. இது கூட பூத பிரேத பிசாசுகளாம் இதை பார்த்து பயப்படும். எப்பேற்பட்ட ஆட்களும் நம்மளை கண்ட மாத்திரத்துல அவங்கள விட்டு அது ஓடிரும். அதை மீறி அவங்களுக்கு ஏதாவது உடல் உபாதை ஏதாவது ஒண்ணுன்னா இதை எடுத்து இன்னைக்கும் அந்த வட இந்திய அகோரிகள் இன்னைக்கும் இதை இப்படி பஜாஜ் என்ன சொல்றது, இதுல கீர்த்தனை பண்ணி பஜனை பண்ணி தலைமையில இப்படி வைப்பாங்க.
பஜனை பண்ணுறாங்க.
அது விலகிரும் அவங்கள விட்டு. அதாவது நோய் நொடி இருந்தாலும் விலகும், எது இருந்தாலும் விலகும். மற்றபடி இதுல பிணத்தை நாங்கள் குத்தி சாப்பிட்றோம். இதுல இன்னும் சில பேர்த்துக்கிட்ட சங்குகளாக இருக்கும். எனக்கு பிளெயினாக நான் நிர்வாண தீட்சை வாங்கியிருக்கனால வேற எந்த ஆபரணமும் இதில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி என்னுடைய குரு எனக்கு ஃபுல்லாக இப்படி கொடுத்துருக்கா.
இருக்கக்கூடாதுன்னு பிளைனாக வச்சுருக்கேன்.
இது தமிழ்நாட்டில் எங்கேயும் கிடைக்காது. சும்மா இவ்வளோ ஹைட்டுக்கு திருவண்ணாமலையில் பார்த்துருக்கேன். சும்மா இவ்வளோ ஹைட்டுக்கு, இந்த ஹைட்டுக்கு வந்து அங்கே முறையாக நம்ம தீட்சையை வாங்கினா மட்டும்தான் சித்தி பண்ணியிருக்கணும். சித்தி பண்ணி இதுக்குண்டான மூல மந்திரங்களை 1,24,000 முறையோ, 24,000 முறையோ, 11 லட்சம் முறையோ அந்தந்த தண்டம் கமண்டலம் இதெல்லாம் வைக்கும்போது சொல்லி அதை தீட்சை பண்ணியிருக்கணும். அப்போதான் இந்த சிம்டே. இது வந்து அம்பாள் கையில் வச்சிருப்பா. இன்னொரு சொரூபத்தில் ஜேஷ்டா தேவியா அம்பாள் வர்றா, பாதாள லோக மாதாவா.
ம்.
அப்போ அவ கையில இது வச்சிருப்பா. இது எதுக்குன்னா அதான் நம்மளுடைய பாவ எண்ணங்களை எல்லாம் கூட்டி சுத்தம் பண்ணுவேன்.
தர்ப்பை தானம்மா அது?
நாங்கள் தர்ப்பையில தான் செஞ்சிருக்கோம் நாங்கள்.
ம்.
ஆனால் அவளுடைய கைகளில் வச்சிருக்கிறது முரமும் துடப்பமும் வச்சிருப்பா.
ஓ! நீங்க தர்பையில வச்சிருக்கீங்க.
அதனால ஆமா, அவளுடைய தீட்சையை வாங்கி கொண்ட நாங்க இந்த சிம்டா என்னுடைய குருவுடைய நினைவாகவும் அவளுடைய தீட்சை தூமாவதி தீட்சை உபாசனை எடுத்துக்கிறதுனால துடப்பத்தையும் என்னோட கையில வச்சிருக்கேன். முரமும் வச்சுக்கலாம்.
ம்.
10 விதமான தசமகா வித்யாக்கள் இருக்காங்க. ஒவ்வொரு வித்யாக்களுக்கும் ஒவ்வொரு ஆயுதங்கள் நம்ம கையில கொடுப்பாங்க.
கையில குடுத்துட்டு போவான்.
கொடுக்கறது யாரு? குரு.
குரு.
நம்மளோட சொந்த விருப்பு வெறுப்புகளை மாலைகளை கழுத்துக்களை அணிஞ்சுக்கவோ நம்மளுடைய விருப்பு வெறுப்புகளை ஒரு பொருளை நம்ம சுமந்துக்கவோ கூடாது. இது எப்பவுமே இப்படித்தான் இருக்கணும். நிலத்துல ஊனி வச்சுதான் வச்சிருப்பாங்க. பூமியிலிருந்து கையில தூக்கிட்டு போறப்ப ஒரு கிட்டத்தட்ட 3 அங்குல நீளத்துக்கு மேல தூக்கி தான் இதை பிடிச்சிட்டு போகணும். இதுக்கெல்லாம் நிறைய கட்டுப்பாடுகள் விதிமுறைகள் இருக்குங்க. விளையாட்டு காரியம் இல்லை.
பட் ஆனா நெறைய பேர் அந்த அகோரிகள்லாம் வந்து மாத்தி மாத்தி இது பிணங்கள் எடுக்கிறதுக்காகவும் அப்படின்ற.
ஆமா, அப்ப பிணங்கள் எடுக்கிற இப்ப நான் சொல்றேன் உங்களுக்கு பிணங்கள் ஏன் எப்படி வந்துச்சுன்னு.
இல்ல உண்மையாவே அகோரிகள்லாம் பிணங்கள சாப்பிடுவாங்களா?
பிணங்கள் சாப்பிட மாட்டாங்க. சுத்தமான சத்துவ உணவாகிய இறைச்சி மாமிசமுக்கு அப்பாற்பட்ட ஒரு கொலைக்காரனை, ஒரு சிறைச்சாலையில் இருக்கிற ஒரு கொலைக்காரனை கொண்டு போய் நீங்க தொடர்ந்து ஒரு தயிர் சாதமும் பழங்களும் கொடுத்துட்டு வந்தா அவன் அவனுடைய குணாதிசயத்தை மாத்திக்குவானா மாத்திக்க மாட்டானா? அப்ப சாந்தமும் அன்பே சிவம், அன்பே சக்தி, அன்பே நீயும் அன்பே நானுங்கிற ஒரு கொள்கையில் இருக்கிற அகோரிகள் எதுக்காக ஒரு உயிர்களை கொல்ல போறாங்க? இறந்து போன பிணம் மாயைன்னு சொல்றாங்க. அதை எதுக்கு இவங்க எடுத்து சாப்பிட்டு? இந்த கான்செப்டே தப்பு தான். அந்த பிணத்தை சாப்பிட்றனால நம்மளுக்கு வர லாபம் என்ன, நஷ்டம் என்ன? கேட்டால் முக்தி தர போறோம். முக்தி நாம யார் அது கொடுக்குறது? அதுதான் உடலை விட்டே முக்தி அடைஞ்சு வெளியே போயிடுச்சு.